அதிகாலை நேரம். சூரியனின் பொன்னிற கதிர்கள் நெல்வயல்களில் பட்டு ஜொலிக்கின்றன. பனித்துளிகள் இலைகளில் மின்னுவது தெரிகிறது. பறவைகளின் ரீங்காரம் மற்றும் தூரத்தில் கேட்கும் மாட்டு வண்டியின் மணிச்சத்தம். சரண் நகர்ப்புற உடையில் தன் வீட்டின் திண்ணையில் நிற்கிறான். தூரத்தில் தன் தாத்தா வயலுக்குச் செல்வதை பார்த்ததும் ஆர்வத்துடன் அவரை தொடர்ந்து ஓடுகிறான். தாத்தா வேட்டியை மடித்துக் கட்டி சேற்றில் இறங்கி வேலை செய்து கொண்டிருக்கிறார். சரண் வயல் வரப்பில் நின்று கொண்டு ஆச்சரியமாக பார்க்கிறான். தாத்தா, எல்லாரும் விவசாயம் விவசாயம்னு சொல்றாங்களே, அப்படின்னா என்ன? நீங்க ஏன் இவ்வளவு கஷ்டப்பட்டு சேத்துல நின்னு வேலை செய்றீங்க? தாத்தா நிமிர்ந்து சரணை பார்த்து ஒரு கனிவான புன்னகையை உதிர்க்கிறார். தாத்தா சரணை வரப்பில் அமர வைத்து ஒரு கைப்பிடி மண்ணை எடுத்து அவன் கையில் கொடுக்கிறார். மகனே, இந்த மண்ணுக்கு பேசத் தெரியாது. ஆனா நாம பேசுறதை விட இது நமக்கு அதிகமா தருது. ஒரு சின்ன விதைக்குள்ள தான் உலகத்தோட பசியே அடங்கியிருக்கு. கைகள் விதையை மண்ணில் அழுத்தும் காட்சி. வரப்புகளில் தண்ணீர் ஓடும் சத்தம். விதை முளைத்து சிறு செடியாக வளர்வது. சரண் மெதுவாக தன் காலணிகளை கழற்றிவிட்டு சேற்றில் கால் வைக்கிறான். முதலில் சேற்றின் குளுமை அவனுக்கு ஒருவித பயத்தை தருகிறது. சமநிலை இழந்து தடுமாறுகிறான். தாத்தா அவன் கையை பிடிக்க சரண் சிரிக்கத் தொடங்குகிறான். இப்போது பயம் மறைந்து ஆர்வம் பிறக்கிறது. பெரிய மழை பெய்யும்போது சரண் குடையுடன் வயலை பார்ப்பது. வெயிலில் செடிகளுக்கு தண்ணீர் பாய்ச்சுவது. செடிகளிடம் சரண் ரகசியம் பேசுவான். பூச்சி தாக்குதலால் அல்லது தண்ணீர் பற்றாக்குறையால் சில செடிகள் வாடிப் போயிருக்கின்றன. சரண் சோகமாக அந்தச் செடிகளை தொட்டு பார்க்கிறான். தாத்தா, நாம் ஏதாவது தவறு பண்ணிட்டோமா? ஏன் இதுங்க வாடிப்போச்சு? விவசாயம்ங்கிறது வெறும் வெற்றி மட்டும் இல்ல சரண். அது பொறுமையையும் தோல்வியை தாங்குற மனப்பக்குவத்தையும் நமக்கு கத்துக் கொடுக்கும். விடாம முயற்சி செய்வோம். வயல் முழுவதும் தங்க நிறத்தில் விளைந்து நிற்கிறது. காற்று வீசும்போது நெற்கதிர்கள் அலை அலையாக ஆடுகின்றன. தாத்தா ஒரு கதிரை அறுத்து சரணிடம் கொடுக்கிறார். தன் உழைப்பின் பலனை முதன்முதலாக கையில் ஏந்தும்போது சரணின் கண்களில் மகிழ்ச்சி கண்ணீர் துளிர்க்கிறது. அவன் முகம் பெருமிதத்தில் மின்னுகிறது. அந்தி சாயும் நேரம். தாத்தாவும் சரணும் வயல் வரப்பில் அமர்ந்திருக்கிறார்கள். தாத்தா, நான் எவ்வளவு பெரிய ஆளானாலும் இந்த பூமியையும் இந்த மண்ணையும் என்னைக்கும் மறக்க மாட்டேன். இது தான் எனக்கு உயிர். தாத்தா நெகிழ்ச்சியுடன் சரணின் தலையை வருடி தழுவிக் கொள்கிறார். விதை போட்ட உடனே பலன் கிடைப்பதில்லை. மழை, வெயில் என இயற்கையின் சவால்களை தாண்டி பொறுமையோடு காத்திருந்தால் மட்டுமே வெற்றியை அறுவடை ஈட்ட முடியும் என்பதை தாத்தா சரணுக்கு கற்றுக் கொடுக்கிறார். மண்ணின் மதிப்பு, உணவு படைக்கும் விவசாயமே உலகின் மிக உயரிய தொழில் என்பதையும், நாம் எவ்வளவு பெரிய இடத்திற்கு சென்றாலும் நம்முடைய வேர்களையும் மண் உழைப்பையும் மறக்கக் கூடாது என்பதையும் உணர்த்துகிறது. சுருக்கமாகச் சொன்னால், உழைப்பும் பொறுமையும் இருந்தால் இந்த மண் ஒருபோதும் நம்மை கைவிடாது.
நண்பர்களே, இந்த மண்ணின் மனம் கதை உங்கள் மனதை தொட்டிருந்தால் லைக் பண்ணுங்க. உங்கள் ஒவ்வொரு விருப்பமும் எங்களுக்கு பெரிய ஊக்கம். ஷேர் பண்ணுங்க. விவசாயத்தின் பெருமையை இன்னும் பலருக்கு கொண்டு சேர்ப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்முடைய வேர்களை பேசும் இது போன்ற இன்னும் பல கதைகளை தொடர்ந்து காணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் காமெண்ட் பகுதியில் மறக்காமல் சொல்லுங்கள். இன்னும் ஒரு நல்ல கதையோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி நண்பர்களே.